ஸோ அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உண்மையிலே இன்னைக்கு சில பேர் வாலண்டியர்ஸ் நம்ம கூட வந்திருக்கிறாங்க. ஸோ காலையில் நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறோம். ஸோ இவர்கள் எல்லோரும் இணைந்து உங்களை இன்வைட் பண்ணுவாங்க. விஜி.
Very good morning all. So நம்மளோட ஹெலன் ஸ்கூலுக்காக இந்த ஒரு கூட்டு முயற்சி நம்ம தொடங்கியிருக்கோம். ஸோ இதை எல்லாருமே வந்து ஆதரவு கொடுத்து இதை நல்லபடியாக முடிச்சு தரணும். இதுதான் எங்களோட ப்ரேயர்ஸ். இனிமேல் கண்டினியூ டேஸ் எல்லாருமே நம்ம எல்லாருமே ஒன்றாவே இருக்கணும், ஒரே குடும்பமாக இருக்கணும். ஹெலன்ஸ் குடும்பம் அப்படிங்கிறது ஒரே குடும்பமாக தான் இருக்கணும். ஸோ அதுக்கான முயற்சி தான் இது. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
கிட்டத்தட்ட காலையிலேருந்து மாங்காடு தாண்டி கிட்டத்தட்ட ட்ராவல் பண்ணி வந்து என்ன செய்ய போகிறோம், என்னென்ன செய்யலான்ற ஒரு சஜஷன்ஸை பயங்கரமாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்மளுடைய இங்கே ஒருத்தர் நமக்காக இன்வைட் பண்ண கூப்பிடுவாங்க. புவனா.
எல்லாரும் குட் மார்னிங். எல்லோரும் கண்டிப்பாக வாங்க. எல்லாம் நம்ம எலன்ஸ் ஸ்கூல் சார்பாக பண்ணுறோம். எல்லோரும் வாங்க. என்ன ஒர்க் இருந்தாலும் அது முடிச்சுட்டு வாங்க.
Thank you so much.
சொல்லலாம் மிஸ். ஹாய், என் பேர் அபர்ணா. நம்ம ஸ்கூலில் இந்த மாதிரி அலுமினி மீட் வைக்கிறாங்க. கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி வாங்க. உங்களுக்காக நிறைய பண்ணி வச்சுட்ருக்கோம். நம்மளுக்காக நம்ம ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இருக்கலாம். அதனால் ஸ்கூல் ரொம்ப பெரிய இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக எல்லாரும் டைம் பார்க்காம வந்து என்ஜாய் பண்ணிங்கன்னா நம்மளுக்கும் நல்லாயிருக்கும்.
ஸோ அன்றைக்கு கேமரா டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாக அவங்க தான் பார்க்க போகிறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக வாங்க.
ஸோ அவங்க ஃபிலிம் அசிஸ்டன்ட் ஆர்ட் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்காங்க. ஸோ நமக்கு அன்றைக்கு புகைப்பட பணியெல்லாம் அவங்க தான் செய்ய போகிறாங்க. Thank you so much.
கண்டிப்பாக வாங்க.
Thank you, thank you so much. So Jasmine, one of the senior, இவங்க தான் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க, எப்போ வைப்பாங்க வைப்பாங்கன்ட்டு. ஸோ அக்கா.
ரொம்ப அழகான தொடக்கமாக இருக்கிறது. இதில் ரொம்ப சந்தோஷம்தான் எல்லா இடத்துலையுமே இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு அத்தனை பேரும் வருகை தந்து இது வெற்றியாக மாற்றி முடித்து இந்த பயணத்தை தொடர்ந்து நடத்த செய்கிறீங்களோ அதுதான் நம்ம எடுக்க போகின்ற மிகப்பெரிய வெற்றி.
Thank you so much அக்கா. உண்மையிலேயே ரொம்ப சப்போர்ட் பண்ணி ஒரு பெரியவங்களாக இருந்து கூட நிறைய ஆலோசனைலாம் கொடுத்துருக்குறாங்க. நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ தேவி நிறைய பேருக்கு தெரியும்.
வாங்க, எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். திருவிழா இது வந்து ஒரு என்ஜாய்மெண்ட். வந்தீங்கன்னா தெரியும், நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு, நிறைய என்ஜாய்மெண்ட்ஸ் இருக்கு. வாங்க, என்ஜாய் பண்ணலாம்.
Okay, super. So
Good மார்னிங்ப்பா. Good மார்னிங்ப்பா. அன்றைக்கி நம்ம எல்லாரும் கண்டிப்பாக நம்ம எலன்ஸ் குடும்பத்துக்கு வரணும். ரொம்ப ஆசையாக இருக்குது பார்க்கறதுக்கு. Please come.
So Jenny, நம்முடைய சில வார்த்தைகள் சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் குட் மார்னிங். நான் ரொம்ப நாள் கழிச்சு திரும்பி நம்மளுடைய எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் சொல்லலாம், எல்லாரையும் பார்க்க போகிறோம். எல்லாரும் கண்டிப்பாக வாங்க. நீங்கள் நினைக்காத நிறைய நிறைய விஷயங்களை நம்ம டீச்சர்ஸ்லாம் வந்து நமக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள்லாம் வந்து அதுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் தரணும். எல்லாரும் வரணுன்றதான் எல்லாரோடைய விருப்பம். இதெல்லாம் நம்மளே தாண்டி உங்களுக்காக எல்லாரும் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ எல்லாரும் கண்டிப்பாக வந்தே ஆகணும்.
Thank you so much.
ஸோ அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உண்மையிலே இன்னைக்கு சில பேர் வாலண்டியர்ஸ் நம்ம கூட வந்திருக்கிறாங்க. ஸோ காலையில் நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறோம். ஸோ இவர்கள் எல்லோரும் இணைந்து உங்களை இன்வைட் பண்ணுவாங்க. Viji.
Very good morning all. So நம்மளோட ஹெலன் ஸ்கூலுக்காக இந்த ஒரு கூட்டு முயற்சி நம்ம தொடங்கியிருக்கோம். ஸோ இதை எல்லாருமே வந்து ஆதரவு கொடுத்து இதை நல்லபடியாக முடிச்சு தரணும். இதுதான் எங்களோட ப்ரேயர்ஸ். இனிமேல் கண்டினியூ டேஸ் எல்லாருமே நம்ம எல்லாருமே ஒன்றாவே இருக்கணும், ஒரே குடும்பமாக இருக்கணும். ஹெலன்ஸ் குடும்பம் அப்படிங்கிறது ஒரே குடும்பமாக தான் இருக்கணும். ஸோ அதுக்கான முயற்சி தான் இது. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
கிட்டத்தட்ட காலையிலேருந்து மாங்காடு தாண்டி கிட்டத்தட்ட ட்ராவல் பண்ணி வந்து என்ன செய்ய போகிறோம், என்னென்ன செய்யலான்ற ஒரு சஜஷன்ஸை பயங்கரமாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்மடியே இங்கே ஒருத்தர் நமக்காக இன்வைட் பண்ண கூப்பிடுவாங்க. புவனா.
எல்லோரும் குட் மார்னிங். எல்லோரும் கண்டிப்பாக வாங்க. எல்லாம் நம்ம எலன்ஸ் ஸ்கூல் சார்பாக பண்ணுறோம். எல்லோரும் வாங்க. என்ன ஒர்க் இருந்தாலும் அது முடிச்சுட்டு வாங்க.
Thank you so much.
சொல்லலாம் மிஸ். ஹாய், என் பேர் அபர்ணா. நம்ம ஸ்கூலில் இந்த மாதிரி அலுமினி மீட் வைக்கிறாங்க. கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி வாங்க. உங்களுக்காக நிறைய பண்ணி வச்சுட்ருக்கோம். நம்மளுக்காக நம்ம ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இருக்கலாம். அதனால் ஸ்கூல் ரொம்ப பெரிய இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக எல்லோரும் டைம் பார்க்காம வந்து என்ஜாய் பண்ணிங்கன்னா நம்மளுக்கும் நல்லாயிருக்கும்.
ஸோ அன்றைக்கு கேமரா டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாக அவங்க தான் பார்க்க போகிறாங்க.
நம்மளுடைய ஆமாம், கண்டிப்பாக வாங்க,
ஸோ அவங்க ஃபிலிம் அசிஸ்டன்ட் ஆர்ட் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்காங்க. ஸோ நமக்கு அன்றைக்கு புகைப்பட பணியெல்லாம் அவங்க தான் செய்ய போகிறாங்க. Thank you so much.
கண்டிப்பாக வாங்க.
Thank you, thank you so much. So Jasmine, one of the senior, இவங்க தான் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க, எப்போ வைப்பாங்க வைப்பாங்கன்ட்டு. ஸோ அக்கா.
ரொம்ப அழகான தொடக்கமாக இருக்கிறது. இதில் ரொம்ப சந்தோஷம்தான் எல்லா இடத்துலையுமே இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு அத்தனை பேரும் வருகை தந்து இது வெற்றியாக மாற்றி முடித்து இந்த பயணத்தை தொடர்ந்து நடத்த செய்கிறீங்களோ அதுதான் நம்ம எடுக்க போகின்ற மிகப்பெரிய வெற்றி.
Thank you so much அக்கா. உண்மையிலேயே ரொம்ப சப்போர்ட் பண்ணி ஒரு பெரியவங்களாக இருந்து கூட நிறைய ஆலோசனைலாம் கொடுத்துருக்குறாங்க. நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ தேவி நிறைய பேருக்கு தெரியும்.
வாங்க, எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். திருவிழா இது வந்து ஒரு என்ஜாய்மெண்ட். வந்தீங்கன்னா தெரியும், நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு, நிறைய என்ஜாய்மெண்ட்ஸ் இருக்கு. வாங்க, என்ஜாய் பண்ணலாம்.
Okay, super. So
Good மார்னிங்ப்பா. Good மார்னிங்ப்பா. அன்றைக்கி நம்ம எல்லாரும் கண்டிப்பாக நம்ம எலன்ஸ் குடும்பத்துக்கு வரணும். ரொம்ப ஆசையாக இருக்குது பார்க்கறதுக்கு. Please come.
Jenny நம்முடைய சில வார்த்தைகள் சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் குட் மார்னிங். நான் ரொம்ப நாள் கழித்து திரும்பி நம்மளுடைய எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் சொல்லலாம், எல்லாரையும் பார்க்க போகிறோம். எல்லாரும் கண்டிப்பாக வாங்க. நீங்கள் நினைக்காத நிறைய நிறைய விஷயங்களை நம்ம டீச்சர்ஸ்லாம் வந்து நமக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள்லாம் வந்து அதுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் தரணும். எல்லாரும் வரணுன்றதான் எல்லாரோடைய விருப்பம். இதெல்லாம் நம்மளே தாண்டி உங்களுக்காக எல்லாரும் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ எல்லாரும் கண்டிப்பாக வந்தே ஆகணும்.
Thank you so much.
Good morning to all.
நம்ம எலன் ஸ்கூலில் வந்து நமக்காக வந்து அலுமினியம் மீட் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உங்களுக்காக வந்து நிறைய எஃபர்ட்ஸ் போட்டு எல்லாமே நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாரும் வருவீங்க நம்புகிறோம். எல்லாருமே கம்பல்சரி வந்துடுங்க. எல்லாம் வந்து செப்டம்பர் 14 வந்து மீட் பண்ணுறோம்.
ஸோ செப்டம்பர் 14 ரெண்டு பேரும் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? செப்டம்பர் 14. ஸோ எல்லாரும் வந்துருங்க. திரும்ப சொல்லுங்க பார்க்கலாம்.
செப்டம்பர் 14 எல்லாருமே வந்துருங்க.